ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஜூன் 14ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மீனா வந்து திரும்பி வந்தாச்சு. முத்துவும் மீனாவும் சமாதானமும் ஆயாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மீனா வந்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. சத்யாட்ட வந்து திட்டிட்டு வராங்க. யாரை கேட்டு அவர் மேலே நீ வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த அப்படின்ற மாதிரி வந்து திட்டிட்டு வராங்க. தேவையில்லாமல் நீ வந்து அவர் விஷயத்தில் தலையிட்டு இருக்க, இனிமேல் இந்த மாதிரிலாம் பண்ணனா அவ்வளோதான், நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு வராங்க. அதே இதோட வந்து சத்யா வந்து சிட்டிகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இனிமே வந்து எங்கள் மாமா விஷயத்தில் எதுவும் தலையிட வேண்டாம், நான் வந்து ஏதோ எங்கள் அக்காவை அவர் கஷ்டப்படுத்துறாருன்னு நினச்சிட்டு இருந்தா, எங்கள் அக்கா என்னன்னா அவருக்கு சப்போர்ட் பண்ணி என் கூட வந்து சண்டை போட்டு போகுது, அவள் வாழ்க்கையை அவள் வந்து பார்த்துப்பா, அதனால தேவையில்லாமல் வந்து இனிமேல் அவர் விஷயத்தில் வந்து தலையிட வேண்டாம் அப்படின்றாங்க. உடனே வந்து சிட்டி வந்து சொல்கிறாங்க, உங்கள் அக்கா கஷ்டப்படுறான்னு தானடா நம்ம இதெல்லாம் பண்ணோம் அப்படின்றாங்க. நானும் அப்படிதான் தப்பாக நினச்சேன், ஆனால் அவங்க ரெண்டு பேருக்குள்ளார எந்த பிரச்சனையுமே இல்லை, நான் தான் வந்து அவர் மேலே அந்த கோவத்தில் கொஞ்சம் வந்து ஓவராக பண்ணிட்டேன்னு தோணுது, அதனால வந்து வேண்டாம், இனிமேல் அவர் விஷயத்தில் நம்ம ஒதுங்கி இருக்கிறது தான் நல்லது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாரு சத்யா. இது வந்து அந்த சிட்டிக்கு வந்து ரொம்ப ஏமாற்றமாக போயிடுது. ஏன்னா சத்யாவை வச்சு தான் வந்து முத்துவை பழி வாங்கணும் அப்படின்ற மாதிரி சிட்டி வந்து நினச்சிட்டு இருந்தாப்புல. இப்போ வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க சொல்கிறாங்க, என்னென்ன இப்படி சொல்லிட்டு போகிறான் அப்படின்னு சொன்னதும் அவன் ஏதோ ஒரு வேகத்தில் வந்து பேசிட்டு இருக்கான் அக்கா மேலே இருக்கிற பாசத்தில், அதனால கொஞ்சம் பொறுத்து தான் இருக்கணும், நம்ம வந்து இப்போ எதுவும் அவசரப்பட வேண்டாம், அவனை தூண்டி விடுற மாதிரியும் நம்ம எதுவும் பேச வேண்டாம், அமைதியாகவே இருப்போம் அப்படின்ற மாதிரி சிட்டி வந்து சொல்லிடுறாப்புல. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரோகிணியும் மனோஜ்க்கும் கடைக்கு வராங்க. அவங்க ரெண்டு பேரும் கடைக்கு வரும்போது பார்த்தீங்கன்னா மனோஜ் வந்து டீலரை பார்க்கறதுக்காக வெளியில் போயிடுறாங்க. அப்போ அங்கே இருக்கிற ஸ்டாஃப் வந்து சொல்கிறாங்க, மேடம் உங்களை பார்க்க ஒருத்தவங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நிறைய பொருள்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, அநேகமாக அவங்க அது எல்லாத்தையுமே வாங்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன், நீங்கள் வந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே ரோகிணியும் போய் யாருன்னு பார்த்தா அந்த தினேஷ், அதான் அந்த பிஏ இருக்கார் இல்லையா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா பரவாயில்லையே இவ்வளோ பெரிய கடையை ஓப்பன் பண்ணியிருக்க, என்ன நீ இன்வைட் பண்ணவே இல்லை பார்த்தியா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நல்ல வேளை நீ இந்த மாதிரி ஒரு பெரிய கடை ஓப்பன் பண்ணதும் நல்லது தான், நான் வந்து இந்த மாதிரி பொருட்கள்லாம் வெளியில் எங்கேயும் வாங்க தேவையில்ல, உன் கடையிலே வாங்கிக்கலாம்ல, நானுமே கல்யாணத்துக்கு நிறைய பொருள்லாம் வாங்கணும்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ எதுக்கு நீ இங்கே வந்த, மனோஜ் வந்துட்டு அவ்வளோதான் கிளம்பு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கிளம்பிடுறேன், நீ வந்து பணம் மட்டும் கொடுத்துட்டேன்னா கிளம்பிடுறேன் அப்படின்றாங்க. ஏற்கனவே தான் உன்கிட்ட உனக்காக நான் வந்து மனோஜ்ட்ட பணம் வாங்கி கொடுத்தல, அப்புறம் என்ன மறுபடியும் பணம்னு உடனே வந்து நிற்கிற அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அந்த தினேஷ் வந்து சொல்கிறாங்க, எனக்கு அப்போ தெரியாது நீ இவ்வளோ பெரிய கடை வைப்பன்ட்டு, நீ என்னன்னா இவ்வளோ பெரிய கடை வச்சிருக்க, அப்போ உன்கிட்ட நிறைய பணம் இருக்குன்னு தானே அர்த்தம், எனக்கு பணம் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் என்கிட்ட பணம்லாம் எதுவுமே இல்லை, இருந்த பணத்தை எல்லாத்தையுமே போட்டு தான் இந்த கடையை வந்து நாங்கள் வாங்கியிருக்கோம், நீ கேட்குற முதல்ல என்னால் பணம் கொடுக்க முடியாது அப்படின்னதும், சரி பணம் இல்லைன்னா என்ன, எப்படி என் கல்யாணத்துக்கு வந்து நான் பொருள்லாம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன், நான் வந்து இங்கேயே வாங்கிக்கிறேன், நீ என்ன பண்ணுற, நான் கேட்குற பொருள்லாம் நீ வந்து என் கல்யாணத்துக்கு வந்து சீராக கொடுத்துட்ற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னது சீராவா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம், நீ சொல்கிறத பார்த்தா நீ வந்து லட்சக்கணக்கில் வாங்குவ, நான் எப்படி வந்து அதை வந்து மனோஜ்ட்ட வந்து சமாளிக்க முடியும் அப்படிங்கும் போது, அது வந்து உன்னோட பிரச்சனை கல்யாணி, எனக்கு வேண்டியது இந்த பொருள் தான், இப்போ நீ பொருளை கொடுக்குறியா இல்லை நீ இல்லைன்னா நான் அடுத்தது என்ன பண்ணுமோ அதை பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி மறுபடியுமே மிரட்டுறாங்க. வேற வழியே இல்லாமல் ஒரு டெம்போ நிறைய சாமானை ஏற்றி அனுப்புகிறாங்க ரோகிணி.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் உடனே மனோஜ் வந்துடுறாரு. என்னது கடையிலேருந்து இவ்வளோ பொருட்கள் வெளியில் போகுது, ஓ அப்போ இவ்வளோ பொருளை வந்து வித்துருக்கா போல இருக்கு ரோகிணி, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு உடனே உள்ளே வராரு. உள்ளே வந்துட்டு இவங்க ஒரே குழப்பத்தில் இருக்காங்க, ரோகிணி என்னடா சொல்லி இப்போ சமாளிக்க போகிறோன்னு சொல்லிட்டு கரெக்டாக மனோஜ் வர வந்து கேட்குறாங்க, என்ன நிறைய சாமான் வந்து நீ ஏற்றி அனுப்பிச்சிருக்க, அவ்வளோ பொருளும் வித்துருச்சா, பரவாயில்லையே சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு போய் கல்லாவை பார்க்குறாங்க. அங்கே வந்து கேஷே இல்லை. ஏன் கேஷ் இல்லை, ஓ கார்ட் பேமெண்ட்டா அப்படின்ட்டு மொபைலை செக் பண்ணுறாரு. அதுலேயும் வந்து கேஷ் எதுவும் வரல. எப்படி நீ வந்து இந்த மாதிரி கேஷே இல்லாமல் பொருளை கொடுத்த, என்ன நடக்குது ரோகிணி அப்படின்னதும், இல்லை நான் இந்த மாதிரி வந்து இஎம்ஐ கொடுத்துருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கொஞ்ச நாளைக்கு இஎம்ஐக்கெலாம் எந்த பொருளும் விற்க வேணாம் நீ தானே சொன்ன, இப்போ என்னன்னா இஎம்ஐக்கே கொடுத்துருக்க அப்படின்ற மாதிரி மனோஜ் வந்து ரோகிணியை வந்து கேட்குறாரு. இல்லை அவர் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப தெரிஞ்சவர் தான், அதனால தான் கொடுத்தேன் அப்படின்னது. சரி அப்படியே இருந்தாலும் வந்து டவுன் பேமெண்ட்டாக கொஞ்சமாவது பணம் கொடுத்துருக்கணும்ல, அது கூட எதுவும் கொடுத்த மாதிரி தெரியலையே அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை அவர் வந்து கண்டிப்பாக பணம் வந்து கொடுத்துருவாரு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன ரோகிணி நீ இப்போ டீலருக்கு நம்ம எப்படி பணம் கொடுக்குறது அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்ன சும்மா பணம் பணம்னு வந்து அதையே சொல்லிட்டு இருக்க, ஏன் என் மேலே நம்பிக்கை இல்லையா, என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்கிறேன், அதை கூட நீ நம்பாமல் இந்த மாதிரி திரும்ப திரும்ப கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு உடனே ரோகிணி வந்து மனோஜ்ட்ட சண்டைக்கு போகிறாங்க. பாவம் இந்த ஏமாளி மனோஜ் உடனே வந்து, ஏன் ரோகிணி டீலருக்கு பணம் கொடுக்கணும்னு தானே கேட்டேன், அதுக்குள்ளார ஏன் இப்படி கோச்சிக்கிற அப்படின்னா தான் அதெல்லாம் கொடுத்துடலாம், ஏதாவது ஏற்பாடு பண்ணலாம், பேசாமல் இருங்க அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து மனோஜ்ட்ட சொல்லிடுறாங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா வித்யாவை பார்க்க போகிறாங்க. வித்யாட்ட வந்து நடந்ததெல்லாம் சொல்லும்போது, என்னடி அவன் இவ்வளோ ஓவராக பண்ணிட்டு இருக்கா, இதுக்கு மேலேயும் அவனை வந்து விட்டு வைக்கிறது சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால தான் நான் வந்து ஒரு முடிவு எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, ஆனால் நீ இவ்வளோ பெரிய முடிவு எடுத்திருக்கே, இது வந்து சரியாக வருமா, இதனால எதுவும் பிரச்சனை வந்துடாதா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. பேசாமல் போலீஸ்க்கு போயிடலாம்ல அப்படின்னு சொல்லும் போது, போலீஸ்க்கு போனால் என்ன நான் தான் அப்புறம் மாட்டுவேன், அவன் வந்து எதுக்காக என்ன பிளாக்மெயில் பண்ணுறான், என்ன ஏதுன்றது எல்லாமே தெரிஞ்சு போயிடும், அதனால தான் நான் சொல்கிறேன் ஒரு ரவுடியை வச்சு தான் இவனை வந்து அடக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து வித்யாட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நீ பண்ணுறதுல வந்து நிஜமாக உறுதியாக தான் இருக்கியா, இந்த ஒரு தப்பை தான் நம்ம வந்து பண்ணாமல் இருந்தோம், இப்போ என்னடான்னு நீ இதையும் வந்து செய்ய போறேன்னு சொல்கிற, எனக்கு நினச்சாவே பயமாக இருக்குடி அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இவனை வந்து இப்படியே விட்டுட்டு இருக்கிறது வந்து சரி கிடையாது, அதுக்காக தான் நான் இந்த முடிவை வந்து எடுத்திருக்கேன் அப்படின்ற மாதிரி வந்து ரோகிணி வந்து சொல்லிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிட்டியை பார்க்க போகிறாங்க. வாங்க ரோகிணி, என்ன கிட்ட இருக்கிறதுலே ஒரு கரெக்டான கஸ்டமர் யாருன்னா நீங்கள் தான், நீங்கள் தான் வட்டி பணம் கூட கொடுத்துட்டீங்களே, இப்போ என்ன மறுபடியும் பணம் வேணுமா, அதுக்காக வந்திருக்கீங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை இல்லை எனக்கு வந்து உங்கள் மூலியமாக ஒரு ஹெல்ப் வேணும் அப்படின்றாங்க. என்ன ஹெல்ப் அப்படின்னதும், என்னை வந்து ஒருத்தவன் வந்து ஒரு ரொம்ப நாளாக வந்து பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கான், அவனை வந்து நீங்கள் கொஞ்சம் மிரட்டி வைக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. நான் அதெல்லாம் பண்ணுறது இல்லைம்மா, நான் வட்டி பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொன்னதும், உங்களை பற்றி நான் எல்லாமே வெளியில் வந்து தெரிஞ்சுட்டு தான் வந்திருக்கேன், நீங்கள் இதெல்லாம் பண்ணுற ஆள் தான் எனக்கு வந்து தெரியும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி நீங்கள் வேறு நேர்மையாக எனக்கு வட்டி கட்டுற ஆள், அதனால வந்து உங்களுக்கு என்ன ஹெல்ப் வேணும் சொல்லுங்கள் அப்படின்னதும், இந்த மாதிரி என்னை வந்து ரொம்ப நாளாக ஒருத்தன் வந்து பிளாக்மெயில் பண்ணிட்டு இருக்கான், அவனை வந்து நீங்கள் கொஞ்சம் தட்டி வைக்கணும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. எதுக்காக வந்து உங்களை பிளாக்மெயில் பண்ணுறான், என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து நான் உங்ககிட்ட சொல்கிறதா இருந்தால் நான் போலீஸ்கிட்டே போயிருப்பேனே, எதுக்கு உங்ககிட்ட வரப்போகிறேன், நான் சொல்கிறத மட்டும் நீங்கள் செஞ்சால் போதும், அவன் வந்து என் வழியில் வராமல் இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு போகிறாங்க.
அப்புறம் அதுக்கு எவ்வளோ பணம் வேணும் அப்படின்ற மாதிரி ரோகிணி வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் வேண்டாம், நீங்கள் வந்து என்கிட்ட வந்து இருக்கிற ரெகுலரான கஸ்டமரு, நீங்கள் வந்து ஒரு ஹெல்ப் பண்ணி தானே கேட்குறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க சிட்டி. ஏன் நான் அவங்கக்கிட்ட பணம் எதுவும் வாங்கலை அப்படின்னதும், இல்லை இந்த சத்யா வேற வந்து இப்போ ரூட் மாறிட்டா, அவங்க மாமாவை எதுவும் செய்ய வேணான்னு சொல்லிட்டான். இந்த ரோகிணி வந்து அதே வீட்டில் தானே மருமகளாக இருக்குது, மீனாவுக்கு வந்து ஓரகத்தியாக இருக்குல்ல. அது மட்டும் இல்லாமல் இந்த ரோகிணிக்கும் முத்துக்கும் ஏற்கனவே ஆகாது, அதனால இவளை வச்சு தான் வந்து முத்துவை வந்து நம்ம டார்கெட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி இந்த சிட்டி வந்து முடிவு பண்ணிட்டாப்ல. ஆனால் ரோகிணி வந்து இந்த சிட்டி கூட கை கோத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல விதமான ஒரு இதாக இருக்காது. கண்டிப்பாக ரோகிணி வந்து இப்போ மாட்ட தான் போகிறாங்க, அதில் எந்த விதமான மாற்றமுமே கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி தான் அடுத்த இன்சிடென்ட் வந்து நடக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த தினேஷோட ஃபோன் நம்பர் ஃபோட்டோவெல்லாம் அனுப்பி விடுறாங்க ரோகிணி. இவங்களும் வந்து அந்த தினேஷை வந்து இங்கே வர சொல்கிறாங்க. அப்புறம் வந்து என்ன நீ எல்லாரையும் வந்து பிளாக்மெயில் பண்ணுறியாமே அப்படின்ற மாதிரி வந்து அடிக்கிறாங்க. யார் நீங்கள், எதுக்கு என்ன அடிக்கிறீங்க அப்படின்ற மாதிரி அந்த தினேஷ் சொல்லும்போது இவங்க மறுபடியும் வந்து இந்த சிட்டியும் அவங்க ஆளுங்களும் அடிக்கும் போது அந்த தினேஷ் வந்து தப்பிச்சு போகிறாரு டூ வீலரில். பின்னாடி இந்த சிட்டியும் அவங்க ஃப்ரெண்டும் வந்து சேஸ் பண்ணிட்டு போகிறாங்க. அப்போ வந்து முத்து வந்து மீனாக்கும் முத்துக்கும் நடந்த சண்டையை பற்றி வந்து செல்வத்திட்ட சொல்லிட்டு அப்புறம் மீனா வந்து சமாதானமாகி வீட்டுக்கு வந்ததை பற்றிலாம் சொல்லிட்டே வந்துட்டு இருக்காங்க. இந்த தினேஷ் வந்து போகிற போக்கில் ஒரு பாட்டியை வந்து இடிச்சு தள்ளிட்டு போயிடுறாங்க. கரெக்டாக முத்துவுமே அந்த வழியாக வந்துடுறாரு. பாரு இடிச்சு தள்ளிட்டு நிப்பாட்டாமல் போகிறான் பாரு, நான் வந்து அவனை போய் பிடிக்கிறேன், நீ பாட்டியை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு செல்வத்திட்ட வந்து சொல்லிட்டு போகிறாரு. கரெக்டாக அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இவங்க வந்து சேஸ் பண்ண அதே மாதிரி வந்து அந்த சிட்டியுமே வந்து அந்த தினேஷை வந்து சேஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்க. அந்த தினேஷ் மாட்டினா ஏதாவது உண்மை தெரிய வருதா? அப்படியே இல்லைனாலும் இந்த சிட்டி கூட வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுருக்காங்க ரோகிணி, அதனால கண்டிப்பாக ஏதாவது ஒரு விதத்தில் உண்மை வெளியில தான் வரப்போகுது. இதுக்கிடையில வந்து மீனாவும் ஸ்ருதியும் வந்து கிச்சனில் நின்று பேசிட்டு இருக்காங்க. எப்படி அதுக்குள்ளார உங்களுக்கு கோவம் போயிடுச்சு அப்படின்ற மாதிரிலாம் ஸ்ருதி வந்து கேட்கும்போது வேற என்ன பண்ணுறது, எப்போவுமே வந்து கோவப்படுறது கூட ஒரு தகுதி இருக்குல்ல அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அப்படி என்ன நீங்கள் தகுதி இல்லாமல் போயிட்டீங்க அப்படின்றாங்க. அப்படி கிடையாது, குடும்பம் வந்து சந்தோஷமா இருக்கணும்னா நம்மளும் வந்து விட்டு கொடுத்து தானே போகணும். அதுதான் வந்து அவரை என்னதான் அவர் மேலே நான் கோவமாக இருந்தாலும் என்னை தேடி அவர் வந்து எங்கெங்கெல்லாம் அலைஞ்சிருக்காரு அந்த விஷயத்தை கேள்விப்பட்ட உடனே அவர் மேலே எனக்கு இருந்த கோவமெல்லாம் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி மீனா வந்து முத்துவை பற்றி சொல்லிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் வந்து ரவிக்கு மேலே உங்களுக்கு கோவம் வந்தால் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னாதும் நல்லா அவனை அடி வெளுத்து வாங்கிடுவேன் அப்படின்னாதும் அப்போ அத்தை மேலே கோவம் வந்தா அப்படின்ற மாதிரி மீனா கேட்குறாங்க. முதல்ல சொல்லி பார்ப்பேன், அவங்க எதுவும் கேட்கலன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இந்த கரண்டிலேயே வந்து சூடு காய்ச்சி அத்தைக்கு வந்து போட்டுருவேன் அப்படின்ற மாதிரி ஸ்ருதி வந்து சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் விஜயா வந்து வெளியிலேருந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் உள்ளே வந்துட்டு என்னடா ஸ்ருதிமா அப்படின்ற மாதிரி சொல்லி ஸ்ருதியை பேச வச்சு அனுப்பிட்டு அப்புறம் வந்து வழக்கம் போல் விஜயா வந்து மீனாட்டை வந்து எகிர்றாங்க. என்ன உன் கூட்டணிக்கு வந்து ஆள் சேர்த்துட்டு இருக்கியா அப்படின்ற மாதிரிலாம் வந்து விஜயா வந்து வழக்கம் போல் ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா முத்துவும் சரி சிட்டியும் சரி அந்த தினேஷை வந்து சேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. யார் கையில் அவர் மாட்ட போகிறாரு, ஏதாவது உண்மை கிண்மை வெளியில் வருதா அப்படின்றதெல்லாம் வந்து நம்ம வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை இப்பயே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே இந்த ப்ரிவ்யூ பற்றின உங்களோட கருத்துக்களை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.